இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்ர உச்ச பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட தனுசுராசி நேர்களே பிரச்சனையிலேருந்து இப்போதான் சாமி கொஞ்சம் கொஞ்சமாக நான் படியிலே அப்படி படிப்படியாக படிப்படியாக வெளியே வந்துட்டுருக்கேன் ஐயா பரவாயில்லை ஏழை ரச்சனையும் முடிஞ்சிருச்சு நம்மள இந்த சுக்ர பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் பாலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் அதாவது லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுக்கு லாபகாரகன் அவர் தான் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் பகை எல்லாமே அவரே தான் பதினோராம் அதிபதியும் அவரே தான் லாபகாரகன் என்று சொல்லக்கூடியவரும் அவரே தான் தொழில் காரகனும் அவரே தான் பகை ஏற்படக்கூடிய காலமும் அவர் தான் அந்த நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார் சூரியன் ராகு புதன் என்று சொல்லக்கூடியவர் எல்லாருமே ஒட்டுமொத்த நான்கு கிரகங்கள் சேர்ந்து பார்வை பதிக்கிறது நம்மளுக்கு தொழிலில் இந்த ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த முறை எதனால் எடுந்தால் வேலை வாய்ப்பில் நம்மளுக்கு எதனா ஒரு நம்மளுக்கு எழுதி எழுதி நாம் ஃபெயிலர் ஆகிட்டு இருந்தாலும் வெளி நாடு என்று சொல்லக்கூடிய தொடர்புகள் நம்மளுக்கு கிடைக்கல இதுவரைக்கும் நம்மளுக்கு விசா கிடைக்கல எனக்கு தொடர்பு கிடைக்கல சுவாமி நானும் ஒவ்வொரு முறையுமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த முறை எதுவும் எனக்கு கிடைக்கல பர்டிகுலர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேலை வாய்ப்பில் ஒரு ப்ரொமோஷன் இல்லை ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேது எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் ஒவ்வொரு முறையும் எனக்கு தடை தடை என்று தான் வந்துட்டுருக்கு அவை எல்லாம் விலகக்கூடிய காலம் இந்த ரெண்டு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பகவான் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் உச்சம் பெற்று அவர் பார்வை நேரடியாக பத்தாம் பாவகத்தை பார்க்குது அந்த இடம் பெரிய புனிதம் அடைந்து பெரிய முன்னேற்றம் நம்ம ஜீவனம் இதுவரைக்கும் எல்லாத்துலேயும் தடையாக இருந்து வந்த ஜீவனக்காரகம் புனிதமடைந்து நான்கு கிரகங்களுடைய பார்வை ராககேதுவால் அமைக்கப்பட்டவை எல்லாம் சங்கடங்கள் தீர்ந்து பெரிய முன்னேற்றத்தில் காணப்போகிறீங்க ஐயா என்னால் டெஃபினட்லியாக சொல்ல முடியும் இதுவரைக்கும் இல்லாமல் ஓமரத்தை நாம் வீடு இல்லை இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் தனுசு ராசியை வரைக்கும் இது வரைக்கும் மாற்றம் இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சுகபோகங்கள் எனக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சுகபோகத்துக்கு தேவையான அளவுக்கு கட்லோ பீரோவோ ஏசி எல்லாமே வாங்க தான் போகிறோம் இது வரைக்கும் வண்டி வாகனங்கள் சேர்க்கை இல்லாதவருக்கு இது ஒரு புதிய ஆஃபர் எனக்கு சைக்கிள் கூட இல்லை சாமின்றனா அந்த சைக்கிள் கூட நம்ம வண்டி வாங்க தான் போகிறோம் நல்ல ஒரு முன்னேற்றம் கா கார் வாங்கலையா கார் வாங்க தான் போகிற சாமி திடீர் வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரும் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் வெளிநாடோ வெளியூரோ என்று சொல்லக்கூடிய கண்டிப்பான வாய்ப்பு இந்த முறை உங்களுக்கு பெரிய ஆஃபர்லாம் கெட்ட போகுது முக்கியமாக தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு தாயாருக்கும் நமக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளை நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் முக்கியமாக அவர்கள் உடலில் ஏற்பட்ட தன்மான பிரச்சனை அந்த பிரச்சனை நம்மக்கிட்ட பேசாமல் கொஞ்சம் நாளாகிறாங்க நம்ம வீட்டிலே இருந்தாலும் பேச முடியாத ஒரு நிலைமையிலிருந்து அவங்க மாறக்கூடிய காலம் இந்த காலம் அவங்களால் ஒரு பெரிய அமௌண்ட்டு அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது தாயார் வழி வந்த சொந்தங்கள் நம்மளை ஆதரிக்கக்கூடிய காலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் சரி இனிமேல் பிரச்சனைகள் நம்ம உடலில் ஏற்பட்ட பிணிகள் கூட ஐயா உண்மையாக சொல்கிறேன் அவங்க எல்லாம் எந்த பிணி வந்துக்குதுன்னு தெரியல செய்னை கோளாறுகள் செய்தார் மாதிரியே தனுசுராஜன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க ஏன்னா நான்காம் இடத்துல ராகு ராகுபகவான் வீட்டிருக்கும் பொழுது அந்த தொந்தரவு கண்டிப்பாக சுகத்தில் கொடுப்பார் சின்ன ஒரு மாயை கண்கள்லாம் பார்த்தோன்னா அவங்களுக்கு கலரெலாம் மாறிட்டுருக்கும் கண் புருவம் எல்லாம் வந்து கருக கருவலையம் விழுந்திருக்கும் நிறைய பிரச்சனைகளை அவங்க மனதளவில் அவங்க இருக்காங்க என்னவோ நடந்துகிட்ருக்கு நம்மளுக்கும் அந்த தொந்தரவு இந்த சுக்கர பகவானாலும் சூரிய பகவான் புதன் சேர்க்கையாலும் நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து நம்ம ஆஃபீஸில் ஆகட்டும் ஆகட்டும் புதிய தொழில் தொடங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறோம் நம்மளுக்கே உண்டான ஒரு பெரிய அறிவு தந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து நாம் வெளியே வரப்போகிறோம் ஐயா நம்மளுடைய முயற்சிகளில் வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம் சாமி நம்ம யார் நம்மளுடைய தகுதி என்ன நம்மளோட டேலண்ட்லாம் பர்சனெலாம் வெளியே வரலாமல் இருக்குது சாமி எத்தனை நாளாக கிடறோம் நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டுருவோம் பதினாளாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அதுக்கு ஒரு திறமையை வைத்து ஒரு முன்னெடுத்து நம்மளுக்கு விழா செய்ய மாட்டேன்றானுங்களே அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை நம்மளுக்கு என்னடாது ஏற்படாமல் இருந்தால் அவங்களே அறிவு எடுத்து கூட்டு பாராட்டக்கூடிய காலமாக வருது சாமி தனுசு ராசிக்காரங்க இனிமேல் சுகம் சுகம் சுகமே ஒரே வார்த்தை வாகனங்கள் ஏதேனும் பழுதடைந்திருந்தால் அதை சீர் செய்யக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார் ஐயா புதிய வாகனம் சேர்க்கை கண்டிப்பாக உண்டு இல்லை சொத்து வாங்கி நாம் வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தையோ அல்லது வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தையோ ஏற்படுத்தி தருவார் சுவாமி பயப்படுற விஷயம் இல்லை புதிய தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் நாம் இல்லைனாலும் வேறு யார் மூலியமாவது வச்சு அந்த பிஸ்னஸை செய்ய தான் போகிறோம் சின்ன ஒரு டீ கடை பங்கடை சொல்கிற மாதிரி ஒரு மார்க்கெட்டில் ஒரு சார் நம்மளுக்கு ஒரு கிடைக்க தான் போகுது புதிய ஆஃபர் நம்மளுக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண தான் போகிறோம் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி என்பது தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் தெரியும் அதுவும் ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கும் ஏழரை செனியெலாம் கடந்துட்டாங்க ஒரு பெரிய முன்னேற்றம் தான் பரவாயில்லை கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு முக்கியமாக டைவர்ஸ் பிரச்சனையில் வாடிந்தாங்க பாருங்கள் அவங்களுக்கு இது ஒரு புதிய திருமண வேற்பாடு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது மெயினான விஷயம் தான் சுவாமி அந்த டைவர்ஸ் பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு முடிவு கொடுக்கும் ரொம்ப நாளாக எழுத்துருந்தால் அந்த தொந்தரவுலேருந்து நாம் விலகி வந்துடும் பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வர போகிறோம் சாமி லோன் கேட்டால் லோன் கிடைக்காமல் இருந்தால் அந்த பேங்க்கில் வங்கி மூலயமா நாம் ஆதரித்து கண்டிப்பாக லோன் கிடைச்சி பெரிய லெவலுக்கு அந்த இஎம்ஐ மொத்தத்தையும் கட்டி முடிச்சுட்டு பிரச்சனை சின்ன சின்ன கடன் பிரச்சனைலாம் முடிச்சிட்டு புதிய தொழிலில் நாம் பெரிய லெவலில் வரதான் போகிறோம் நல்ல ஒரு முன்னேற்றம் தான் போகிறோம் சாமி உறுதியாக சொல்லலாம் தனுசராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் தான் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை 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 பயப்படுற அவசியமே இல்லை சுவாமி நீங்கள் என்னென்ன விவசாயம் கூட பண்ணுங்க நான் வனே சொல்கிறேன் ஆகட்டும் தொழில் சம்பந்த பெரிய பெரிய கனரக வாகனங்களை ஓட்டுறவங்க எல்லாருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் நம்ம தகுதி நம்ம இவ்வளோ தான் இருக்குது நம்ம டேலண்ட்டெல்லாம் வெளிவரக்கூடிய காலம் இந்த ஐயா தன வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும் ஐயா நான் உண்மையாக சொல்கிறேன் தனவரவு ஓங்கும் கண்டிப்பாக கை நோங்கும் நமக்கு இதுவரைக்கும் சேமிப்பு இல்லாமல் இருந்தால் இனிமேல் சேமிக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார் இறைவன் சும்மாவே செலவு பண்ணிக்கிறேன் இல்லை இனிமேல் சேமிக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தந்து பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக அழைத்து செல்வார் ஐயா இதில் பெனிஃபிட் காலம் தான் உள்ளடங்கி இருக்கக்கூடிய பிரச்சனையில் தான் உடல் ஒபாரிகள் உள்ள இருக்காங்க உடல் உபாதை உள்ளலாம் எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது நம்மளுக்கு என்ன தான் பிரச்சனை பண்ணுறதுனே தெரில எப்ப பார்த்தாலும் தலைவலி வந்துட்டு அப்பப்போ பிபி ஏறி ஏறிப்போது மாத்திரை நைட்லாம் தேடுறோம் அந்த பிரச்சனைலாம் இனிமேல் பிரச்சனைலாம் கிடையாது விட்டுட்டு விலக போதுங்க நம்ம ஆயுர்வேதம் என்று சொல்லக்கூடிய பழைய மூதாதருடைய மருத்துவத்தை நாம் பயன்படுத்தக்கூடிய காலத்தை ஏற்படுத்துவார் பகவானே அப்படிதான் அசுரகுரு சுக்கராச்சாரியார் சுக்கரன் இல்லையே சுகபோகம் இல்லை என்று தான் சொல்லியிருக்காங்க திருமணம் கிடையாது காதல் கிடையாது கல்யாணம் கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு மனுஷனுக்கு இல்லறமே கிடையாது அவளை தான் சொல்லப்படும் அவர் தான் சாமியார் சுக்கரன் நீச்சம் அடைஞ்சாலே சாமியார் தான் அவர் சுவாமி தான் அவங்க வேறு என்ன பண்ணுறது எங்களை மாரி பரதேச வாழ்க்கையில் தான் வாழ்ந்தாணும் நிலைமை அப்படி தான் செல்லும் அந்த சுக்கரன் இல்லையே சுகபகம் இல்லை அவர் உச்சம் பெற்று நாலாம் இடத்துல உச்சம் பெற்று சுகத்தை போது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இது வரைக்கும் பிரச்சனைகள் நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு மூலயமா ஏற்பட்டிருக்கும் தலைவலி தலைவலிங்க தாயார் மூலிமா நம்மளுக்கு தொந்தரும் எப்போ பார்த்தாலும் தொந்தரும் எதனாலு சொல்லிட்டு கொலுத்தி போட்டு போடுவாங்க நம்மளுக்கு பஜாராக ஆகிவிடும் தனுசு ராசிக்காரங்களும் அதை எப்போதும் வேதனைப்படுவாங்க நானே எங்கள் மனைவி வச்சு சமாளிக்கிறதே பெரிய விஷயம் எங்கள் அம்மா வேறு அப்பப்போ வந்து கொளுத்தி போட்டு போட்டு பெரிய பிரச்சனையும் உண்டு பண்ணிட்டு போகிறாங்க இனிமேல் அந்த பிரச்சனையிலேருந்து அவங்களும் வந்துடுவாங்க அவங்களும் மாறிடுவாங்கன்னு சொல்றது மெயினான விஷயம் அவங்க மாறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் தொழில் வளம் மேலோங்கும் ப்ரமோஷன் அது மாதிரி அரசு உத்தியோகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏதேனும் தேடி இருந்தாலும் சரி இடமாற்றம் தரக்கூடிய காலத்தை கண்டிப்பாக ஏற்றுத்தருவார் ஐயா இந்த முறை இடமாற்றம் என்பது கண்டிப்பாக தனுசு ராசிக்காருக்கு ஏற்படும் வெளியூரில் வாழ்வோம் உள்ளூரில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்க நம்ம ஊருக்கு அருகாமையிலே வந்து வேலை கிடைக்கக்கூடிய காலம் வெளிநாட்டில் இருந்தால் கூட உள்ளூருக்கு வரக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார் ஐயா இந்த நான்காம் மாதமே நம்மளுக்கு எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றம்தான் சுகம் அதிகரிக்கக்கூடிய அதாவது உடல் உபாதிகள் அது நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொல்றோம் இல்லை அந்த செல்லும் நம்மக்கிட்ட கிட்ட இருக்கும் பிள்ளைகளால் ஏற்பட்ட துன்பங்கள் கண்டிப்பாக அவங்க குழந்தைகள் படிப்புல பெரிய அக்கறை எடுத்துக்கணும் அவசியமே இல்லை இனிமேல் நல்ல முன்னேற்றங்க அவங்களுக்காக சேஃப்டி நாம பண்ண தான் போகிறோம் இனிமேல் பிரச்சனைங்க சேமிப்பு என்பது கண்டிப்பாக உண்டுங்க ஒரு எல்ஐசியில் சேமிப்பு கண்டிப்பாக நாம போட்டு நம்ம முன்னேற்ற பாதைக்கு அடுத்த சொல்ல கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அந்த தொந்தரவுலாம் இனிமேல் சுக்கர பகவானால் நீங்கள் பெரிய லெவலில் வர போகிற ஆஃபீஸில் ஒரு தன்னிலை படித்து நம்மளுக்கு ஒரு மேனேஜர் போஸ்டிங் கொடுக்க தான் போகிறாங்க இல்லை சூப்பரைசர் போஸ்ட்டிங்காக கொடுக்க போகிறாங்க காலத்துக்கு நாம் இப்படி தான் இருக்கணுமா அப்படின்ற ஒரு மனசில் வேதனைலாம் இருக்கும் அந்த வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி அவ்வளோதான் நல்லா இருக்குதுங்க விடுங்க சொல்லப் போனால் இனிமேல் நல்லா இருக்க போகிறாங்க தனுசு இனிமேல் துன்பத்திலேருந்து வெளியே வரக்கூடிய காலம் இந்த காலம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்